So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது Dola silk saree collection. Dola சில்க்லேயே புது வெரைட்டிஸாக எலகண்ட்டான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் எண்ணூற்றி தொண்ணூற்றி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா இருக்கக்கூடிய saree collections eight hundred ninety five ரேஞ்சஸில் இருக்குங்க. அழகான ஒரு கலர் வேரியன்ஸில் இந்த கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே ஒரு ராயல் லுக்கிங் கலர்ஸ் தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்க. ஸோ இது வந்து முந்தான ஃப்ளோட்டிங்கில் விட்டு கூட நீங்கள் வியர் பண்ணலாம். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை பாருங்கள். டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரி டபுள் பார்டர் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே நல்லா உங்களுக்கு லென்த் அண்ட் வித் வந்து தாராளமாக இருக்குது. நல்லா ராயல் லுக் இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். இதுதான் ப்ளவுஸ். ஸோ இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் ஆஃப் மஹான்யாஸ். மஹன்யாஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மஹன்யாஸ் விளக்குத்தூணில் தாங்க இருக்குது. ஸோ மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா நேராக வாங்க விளக்குத்தூணில். நம்ம மஹன்யாஸில் இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை, அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தான. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டபுள் பார்டர் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதுதான் ப்ளவுஸு. இது முந்தான. சாரீ உடம்பு ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேண்ணா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தான. மேலே ஒரு பார்டர், கீழே டபுள் பார்டர் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு கலர். பேக்ரவுண்ட் ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ வெரைட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு கிரே கான்செப்டில் ஃப்ளாரல் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மஹன்யாஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். நீங்கள் வெளியூர்லேருந்து பார்க்குறீங்க, டேரெக்டாக வந்து வாங்க முடியாது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மஹன்யாஸோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உந்த சாரீ கலெக்ஷன்ஸை உங்கள் வீடு தேடி வர வச்சுருவாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.